உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில் அவர் இருக்கார். அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நவகிரகங்களை சுபத்துவம் பெற்ற கிரகம், ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், அனுகிரகம் செய்யக்கூடிய, அல்லது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஆனாலும் சரிதான், கர்த்தால மூணு மணிக்கு ஆனாலும் சரிதான், எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார். இது ஒரு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம். அதே போல இந்த மாசத்துல செவ்வாய் பகவான், காலபுருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். மகரத்துல அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதுவும் ஒரு சிறப்பான விஷயம். பொதுவாகவே மேஷராசி விருச்சக ராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப உச்சமாக இருக்கார், அப்போ இது இந்த நாற்பத்தஞ்சு அடுத்து வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாதம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும். அதே போல் யாருடைய ஜாதகத்திலலாம் செவ்வாய் நீச்சமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு நன்மைகள் நடைபெறும். ஸோ செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்தில் ராகு பகவான், கன்னியிலே கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பதினாலு நாட்கள் மாசி மாதம் பிறந்த உடனே பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு, சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள, அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார். ஏன்னா மகரத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும். அப்போ இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பலன்களை காண்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திலே உச்சமடைந்திருக்கிறார். பொதுவாகவே மேஷ ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் ராசியில் இருக்கக்கூடிய குரு, அதே போல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவானுடைய உச்சம், இதெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம், ரொம்ப அற்புதமான நேர கால நேரங்கள். தொடர்ந்து எதிரிகளுடைய தொந்தரவு, எதிரிகளுடைய பயம் இருக்குமே ஆனால், தொடர்ந்து எதிரிகள் வந்து துரத்திக்கிட்டே இருக்காங்க சாமி. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா, இவர் போனால் அடுத்த ஆள், இவர் போனால் அடுத்த ஆள், இவர் போனால் அடுத்த ஆள், எல்லாம் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா கட் பண்ணிக்கிட்டே வராங்க சாமி, துரத்திக்கிட்டே வராங்க. அந்த மாதிரியான எதிரிகளுடைய தொந்தரவுகள் நீங்கள் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். சமுதாயத்தில் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், உயர்ந்த குடும்பத்தில் இருக்கலாம், அரசியல் தலைவராக இருக்கலாம், அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கலாம், காவல்துறையாக இருக்கலாம், இன்னும் மேல் அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை பிரைவேட் ஜாப்ல இருக்கலாம். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால், நேற்று வரலும் நியாயம் தர்மம் பார்த்துட்டு அல்லது வெளியில் சொன்னால் அசிங்கம், வெளியில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அதை வச்சுட்டு ஒரு பயமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் முதல் உங்கள் எதிரிகளை நீங்கள் ஓட விட போகிறீங்க. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஓட விட போகிறீங்க, துரத்தி துரத்தி அடிக்க போகிறீங்க. அதுதான் விஷயம். எந்த அளவுக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு எதிரிகளால் தொந்தரவு இருந்ததோ, எவ்வளோ தூரம் உங்களை அவன் அக்கிரமம் பண்ணானோ, அதர்மம் செய்தானோ, அந்த அதர்மத்திற்கெல்லாம் தர்மப்படி நியாயமான உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி இந்த பிப்ரவரி மாதம் காத்திருக்கிறது மேஷ ராசி அன்பர்களே. அதே போல செவ்வாயுடைய உச்சம் அப்படின்னு சொல்கின்ற பொழுது செவ்வாயுடைய காரகத்துவம் எல்லாம் அங்கே வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் ஆகும். போராத குறைக்கு அந்த செவ்வாய் பகவான் யாரை டச் பண்றாருங்க? முழு சுபரான குருவை தொடுகிறார். முதல்ல திருமண தடைகள் விலகும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். இதுதான் இந்த மேஷராசிக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எதுன்னு கேட்டீங்கன்னா இதுதான், மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். முப்பது வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு யாருக்கெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கோ இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக முடியாத திருமணங்கள் கூட முடிந்துவிடும். நிறைய காதல் திருமணங்கள் இருக்குது, ஜாதகம் வந்து மேட்ச் ஆகலை, ஒரே நட்சத்திரமாக இருக்குது, ஏக நட்சத்திரமாக இருக்குது, ரஜ்ஜு வரலை, வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய காம்படிஷன்ஸ் இருக்குது.
அப்போ அந்த மாதிரியான திருமண தடைகள் இருக்குமே ஆனால், அல்லது முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், அதே போல் மெயினாக அந்த விவாகரத்து, டிவோர்சஸ் ரொம்ப நல்லா இழுத்துக்கிட்டு இருக்கிறது. அப்போ அதெல்லாம் முடிஞ்சாதான் சாமி சீக்கிரம் முடிஞ்சிச்சுன்னா என் பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணலான்னு பார்க்குறேன், சீக்கிரம் முடிஞ்சிச்சுன்னா என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணலான்னு பார்க்குறேன். அப்போ அந்த மாதிரியான தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய அதி அற்புதமான மாசமாக, ஏன்னா மங்கள நான் கூட்டக்கூடிய மாங்கல்ய சரடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாங்கல்ய சரடுனா மங்களன்னு சொன்னாலே அது செவ்வாய் பகவான் தான். அதனால தான் இந்த செவ்வாய்க்கு அனுப்பின அந்த சேட்டலைட்டு கூட மங்கல்யான்னு பேர் வச்சாங்க. அப்போ இது எல்லாமே வானியல் சாஸ்திரத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போ குரு மங்கள யோகம் ஏற்பட்டு திருமண தடைகள் விலகும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் விலகி எல்லாம் ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை மேலோங்கக்கூடிய நாளாக அம மாதமாக அமைகிறது. உடன் பிறந்தவர்கள், அப்பா கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், அம்மா கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பா கூட சண்டையாக இருக்கலாம், சித்தப்பா பசங்க கூட சண்டையாக இருக்கலாம், அல்லது அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, அக்கா தங்கைகள் பிரச்சனை. இப்போ உங்கள் கூட பிறந்தவங்க, அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, அந்த சகோதர ஸ்தானத்தில் வரக்கூடிய இடங்களில் எல்லாம் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் விலகி குடும்ப ஒற்றுமை மேலோங்கி அந்த குடும்பத்தில் என்ன தகராறு இருக்கோ, சொத்து தகராறோ அல்லது ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, உறவு முறைகள், எங்கள் வழி பிரச்சனையாக இருக்கும், இட பிரச்சனையாக இருக்கும், முன்னாடி இல்லை பின்னாடி இல்லை, இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் அங்கே கஷ்டத்துக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்போ பிரிந்த உறவுகள், குறிப்பாக சகோதர ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள், சித்தப்பா பெரியப்பாவானாலும் சரிதான், அந்த குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். வராத காசு பணங்கள் கூட வீடு தேடி வந்து சேரும் மேஷராசி என்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இடம் பிரச்சனைகள் விலகும். ஏன் இட பிரச்சனை? செவ்வாய் பகவான் பூமிக்காரகன். அப்போது நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா ப்ரமோட்டராக இருக்கலாம், பில்டராக இருக்கலாம், அல்லது கனிம வளங்கள், இந்த மண்ணை தோண்டி எடுக்கிறது, அந்த மாதிரியான கனிம வளங்கள், குவாரிகள், ஜல்லி, தார் ஊற்றுறது, அந்த மாதிரியான ரோடு சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்யக்கூடியவங்க. அப்போ பூமி சம் விவசாயிகள், இப்போ விவசாயிகள் மெயினாக நாம் சொல்லணும். அப்போ விவசாயிகள், அப்போ யாரெல்லாம் அந்த பூமியை தொட்டு அதை ஒரு தொழிலாக பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதம் ஒரு மாபெரும் வெற்றியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது.
இது எப்படி உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதகம்தான் முடிவு பண்ணும். பொதுவான பலன்கள், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார், செவ்வாய் குருவுடைய தொடர்பு ஏற்படுகிறது. இந்த மாதிரி ஒரு உச்சம் பெற்ற கிரகம் ஒரு சுப கிரகத்தோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும் போது நன்மை நடக்கும். அதுலேயும் அந்த குரு பகவான் செவ்வாயுடைய சொந்த வீட்டில் மேஷத்தில் நிற்கிறாரு, அது சனியுடைய பார்வையும் பெறுகிறார். அப்போ சனி செவ்வாய் குருவுடைய சேர்க்கை இருக்குது. இதெல்லாம் இந்த காம்பினேஷனை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இதன்படி உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது? நீங்கள் ஜெயிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க சாமி, ரொம்ப சந்தோஷம். நான் ஜெயிப்பனா அப்படின்னாக்கா, நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், நான் ஒரு பில்டர் பண்ணுறேன், நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை நான் வந்து மினரல்ஸ் அது சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன். இப்போ எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது, இல்லைனா ஒரு திருஷ்டி ப்ராப்ளம் இருக்குது, ஒரு பயம் இருக்குது, அல்லது பிஸ்னஸில் ப்ராப்ளம் இருக்குது, நான் ஜெயிப்பனா அப்படின்னு கேட்டாக்கா அது ஸ்பெசிஃபிக்காக உங்களுடைய பர்த் சார்ட், உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். காலமும் நேரமும் கிரகமும் மேஷ ராசிக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய வகையிலே, கருணை காட்டக்கூடிய வகையிலே, வெற்றியை தரக்கூடிய வகையிலே இருக்கின்றது. அந்த கருணையை, அந்த வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம் தான், உங்கள் தலையெழுத்து தான் முடிவு செய்யும். அதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போது இந்த செவ்வாயுடைய காரகத்துவமாக இருக்கக்கூடிய பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்க எல்லாருக்குமே சிறப்பானதாக இருக்கும். அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள், சீருடை பணியாளர்கள், யாரெல்லாம் அந்த யூனிஃபார்ம் போட்டிருக்காங்களோ அந்த மாதிரியான உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கும் மிகவும் சிறப்பான முறையில் இருக்கும். அதே போல் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, ஃபயர் சர்வீஸு, மெயினாக நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அது கவர்மெண்ட்டாக இருக்கலாம், ப்ரைவேட்டாக இருக்கலாம். எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ண அந்த உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, இல்லை அது சார்ந்த இப்போ டிரான்ஸ்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு வெல்டிங் ஷாப்பாக இருக்கலாம். அந்த மாதிரி இந்த இது சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அதி அற்புதமான முறையில் ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய வகையிலே அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் யாரெல்லாம் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்கள் பிஸ்னஸ் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். அதே போல் பொதுப்பணித்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பப்ளிக் சர்வீஸ் பிடபிள்யூடின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி அதில் அரசு அதிகாரிகள், அவங்க எல்லாருக்குமே கூட மேஷராசியாக இருப்பார்களே ஆனால் உங்கள் அது குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், அல்லது உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், அல்லது துறை ரீதியான நடவடிக்கைகள். ஏன்னா இந்த சனி குரு சனி கேதுலாம் உங்களுக்கு என்ன மாதிரியான இடர்பாடுகளை ஏற்படுத்தியிருப்பாங்க, வீண்பழி அவமானங்கள், அபாண்டமான பொய்கள், இதெல்லாம் உங்கள் பேரில் அவங்க சுமத்தி இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதிலிருந்தும் நீங்கள் விடுபடுவீர்கள் மேஷராசி என்பர்களே. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் மேஷராசி என்பர்களுக்கு மிகவும் சிறப்பான முறையில் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.